அப்புறம்டா மாப்பிள்ள, ஒரு வழியா உனக்கு இப்ப கல்யாணம் ஆக போது, நீயே மாப்பிள்ளை ஆயிட்ட. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பிளானு? என்ன பிளான் இருக்கு போது? நல்லா வாய்க்கு ருச்சியா கறி மீன் எடுத்து போட்டு சாப்பிட்டு காவு நடிச்சு தூங்க வேண்டிட்டேன். கண்ணெல்லாம் எரியுது பாத்துக்க. கல்யாண வேலை கல்யாண வேலைன்னு சொல்லி ராத்திரி போகல நம்மள தூங்கவே விட மாட்டேங்கிறாங்க. கல்யாணம் முடிச்சுட்டு முதல்ல நல்லா படுத்து உறங்கணும்ப்பா. அப்பதே கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கு எனக்கும் நல்லது. அடா பாவி, இன்னும் பச்சை புள்ளியாவே இருக்கியே. நான் அதை கேட்கலடா, கல்யாணம் முடிச்சிட்டு ஹனிமூனுக்கு எங்க போறீங்க, என்ன பிளான் வச்சிருக்கீங்கன்னு கேக்குறேன். ஹனிமூனா? அதை பத்தி இப்போதைக்கு எந்த பிளானும் இல்லடா. அட பாவி, என்னடா இப்படி சொல்ற? உன்னை கட்டிக்க போற பொண்ணு நல்லா படிச்ச பொண்ணு, டாக்டரா வேற இருக்குது. கண்டிப்பா அமெரிக்கா ஆப்பிரிக்கான்னு எங்கேயாச்சும் வெளிநாட்டுக்கு போனோம்னா அந்த பிள்ளைக்கு ஆசை இருக்கும். ஆ முன்னாடியே இதெல்லாம் யோசனை பண்ணி டக்கு புட்டு டிக்கெட்டை போட்டோமா, கல்யாணம் முடிச்ச கையோட கிளம்பி ஊருக்கு போய் ஹனிமூன் என்ஜாய் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கணும். நீ என்னடான்னா எதை பத்தி ஒரு பிளானும் இல்லைன்னு சொல்ற, இன்னும் பச்சை பிள்ளையாவே இருக்கியடா. அடே பாத்துக்கலாம் விடுடா. பறந்து தானே போறோம், நடந்தா போறோம், எப்ப வேணாலும் பிளைட் டிக்கெட் போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதியா. ம் நடத்து நடத்து. அடே ஜேம்ஸ். அப்பா சொல்லுங்கப்பா. ஏண்டா கல்யாண மாப்பிள்ள உன்னை காலமும் நாங்கெல்லாம் தேடிட்டு இருக்கோம், நீ உள்ள இருக்காம இங்க வந்து கதை பேசிட்டு கிடக்க. இல்லப்பா, இங்க கொஞ்சம் காத்தோட்டமா இருந்துச்சு, அதான் சும்மா நின்றுட்டு கிடந்தேன். சும்மாவா? அங்க உங்க அம்மாவுக்கு எனக்கும் பிபி ஏறிட்டு கிடக்கு, நீ என்ன வெளியே வந்து பேசிட்டு இருக்க? ஐயோ அங்கிள் தப்பா நினைச்சுக்காதீங்க, பிஹெச் தனிக்கு ஆள் இல்லாம சும்மா இருந்தேன், அதனால தான் அவன் வந்து பிஹெச் கொடுத்தான். சரிப்பா, எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறமா பேசிக்கலாம்ல, இப்ப நேரம் ஆகுது, பிரேயர் எல்லாம் பண்ணி முடிக்கணும், அதுக்கப்புறமாட்டிக்கு நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கல்யாணத்தை முடிக்கணும்ல. பேசுறதுக்குன்னு ஒரு நேரம் காலம் இருக்குல்லப்பா. நாம ஒன்னும் வேற யாரோ வீட்டு கல்யாணத்துக்கு வந்து நிக்கல, அவளுக்கு இன்னைக்கு கல்யாணம் இல்ல, அந்த அறிவு கூட அவன் இல்லாம இங்க நின்னு மொக்க போட்டுட்டு கிடக்கான். பிரகாஷ் நீ உள்ள போப்பா, நான் அவனை கூட்டிட்டு வரேன். ஆ சரிங்க அங்கிள். ஏண்டா இங்க எவனுக்கோ கல்யாணம் நடக்கல, நீ பாட்டுக்கோ எதையும் கண்டுக்காம வந்து கதை பேசிட்டு கிடக்க. இன்னைக்கு உனக்கு தான் கல்யாணம் தெரியும்ல? தெரியுதுப்பா. ஆமா தெரிஞ்சு என்ன பிரயோஜனம், ஆள் வளர்ந்த அளவுக்கு மூளை வளரல. வா உள்ள எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க, அங்க கல்யாணம் பண்ணி நின்றுட்டு கிடக்கு, இங்க வந்து கதை பேசிட்டு கிடக்கான். வா போவோம்.
Congratulations mister James.
Thank you.
Surprise! என்ன ஜேம்ஸ், என்ன பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டீங்க? நான் இங்க வருவேன்னு எதிர்பார்க்கலையோ? இந்த சரோஜாவை இப்படி வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டாரேன்னு ஷாக் ஆயிருக்கிறீங்களோ?
அது வந்து அது
மறுமண நாள் வாழ்த்துக்கள். இந்தாங்க பொக்கே வாங்கிக்கோங்க.
ஹேய், நீ எதுக்கு இங்க வந்த?
ஏ வரக்கூடாதா என்ன? கல்யாணத்தை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன். ஆமா, கல்யாணம் பொண்ணு எங்க?
அது எதுக்கு நீ கேக்குற?
என்ன என் முன்னாள் மாமனாரே இப்படி கேள்வி கேக்குறீங்க? கல்யாண மாப்பிள்ளைக்கு வாழ்த்து சொல்லியாச்சு, அப்ப கல்யாண பொண்ணுக்கும் கண்டிப்பா வாழ்த்து சொல்லணும்ல. ஒருத்தவங்களுக்கு சொல்லிவிட்டு இன்னொருத்தவங்களுக்கு சொல்லாம போனா தப்பு இல்லையா? சரி, நானே போய் பாத்துக்கிறேன். எப்படி அவங்க உள்ளத்தானே இருப்பாங்க. கல்யாண பொண்ணுக்கு கண்டிப்பா நான் வாழ்த்து சொல்லி ஆகணும். நான் வரேன்.
அப்பா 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 சரோஜாப்பா, ஏண்டா நான் என்ன வளர சொன்ன சொன்னேன்? ஐயோ அது இல்லப்பா, அவ உள்ள போறாங்க பாருங்க. கண்டிப்பா கல்யாணம் நிறுத்துறதுக்காண்டி அவ வந்திருப்பா. அவளை தடுத்து நிறுத்துக்கப்பா. இல்லடா, இப்ப அந்த பொண்ணை போய் நம்ம தடுத்து நிறுத்தோம்னு வச்சுக்க, அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரும் நம்மளத்தான் பாப்பாங்க. அதுக்கப்புறம் யார் இந்த பொண்ணு, எதுக்கு அவளை புடிச்சு ஈத்துட்டு போறீங்கன்னு சொல்லி நம்மள கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. பேசாம அமைதியா இருந்துருவோம், அதுதான் எல்லாருக்கும் நல்லது. எப்பா கல்யாணத்தை நிறுத்தணும்னு பயமா இருக்குப்பா. கண்டிப்பா அவ கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் வந்திருக்கா. கல்யாணம் பொண்ணுகிட்ட போய் பேச போயிருக்கா. அவ ஏதாச்சும் என்னை பத்தி ஏதாவது சொல்லிட்டாலும் என்னப்பா பண்றது? எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. பயப்படாதடா, பயந்தா இந்த வாழ்க்கையில எதுவுமே சாதிக்க முடியாது பாத்துக்க. அந்த பொண்ணு என்ன சொல்லுதோ சொல்லிட்டு போட்டோம், நாம எதுவா இருந்தாலும் பேசி சமாளிச்சுக்கலாம். இல்லப்பா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்காதுப்பா. ஹே வாய முடா, உங்க அப்பங்காரன் நான் எதுக்கு இருக்கேன்? அப்படிலாம் ஒண்ணும் ஆகாது, நான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு, என்ன ஆனாலும் முகத்துல பயத்தை மட்டும் காட்டிக்க கூடாது. முதல்ல பயப்படுறது நிப்பாட்டு. உனக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவ்வளவு வித்தியா. அதான் டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கியாச்சுல, அப்புறம் என்ன? பேசாம அமைதியா இரு, அவளால ஒண்ணும் பண்ண முடியாது. அதையும் மீறி ஏதாச்சும் பேசினாலும் நான் பேசி சமாளிச்சுக்கிறேன். நீ வாயை திறக்காம அமைதியா இருந்தா போதும். சோகமா மூஞ்சிய வச்சுக்காதன்னு சொன்னல, சந்தோஷமா சிரிச்சாப்புல இரு. கல்யாண பொண்ணுக்கு கண்டிப்பா உன் மேல டவுட் வரக்கூடாது, புரிஞ்சுச்சா? சரிப்பா. சரி வா உள்ள போவோம். அடு கடவுளே, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஒரே படபடப்பா இருக்கு. சரோஜாவை பார்த்த உடனே கை காலே நடுக்குது. இப்ப என்ன செய்ய வந்திருக்கானே தெரியலையே. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டு தான் வந்திருப்பா. ஐயோ இப்ப என்ன செய்யறது? நல்ல நேரம் முடிய போது, அதுக்குள்ளார கல்யாணத்தை முடிச்சிடலாம்ல. மாப்பிள்ளைக்கு மாலை போடுங்க. ஐயோ அப்பா, வாயை முடிச்சு அமைதியா இருட்டான்னு சொன்னேன். எங்க ஆளை காணோம், அதுக்குள்ளார எங்க போனாலும் தெரியலையே.
என்ன கேம்ஸ் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், நான் நல்லதே இருக்கேன்.
ஓஹோ, இந்த ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்குன்னு எதுவுமே சொல்லல.
உனக்கு என்ன மகாலட்சுமி மாதிரி நல்ல மாடலா அழகா இருக்கே, அருமையா இருக்கே, சூப்பரா இருக்கே.
ஓஹோ,
நல்ல வேளை இந்த சரோஜா போயிட்டா. போனவே அப்படியே போயிட்டா நல்லா இருக்கும், திரும்ப வராம இருக்கணும் கடவுளே. அவளை பார்த்த உடனே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. என்ன குழப்பத்தை உண்டாக்க காத்து கிடக்கான்னு தெரியலையே. கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவங்க பேசாம கம்முன்னு இருந்தா நல்லா இருக்கும். ஃபாதர் டைம் ஆகுதுல்ல, ஸ்டார்ட் பண்ணிக்க. இந்த திருச்சபையில இன்னைக்கு ஒரு திருமணம் நடக்க போகுது. அலெக்ஸ் பாண்டியனுக்கும் மேரியின் தம்பதியினரின் மகனான ஜேம்ஸ் பாண்டியனுக்கும் பென்னி கிருஷ்ணா மற்றும் சுஜி தம்பதியின் மகளான ஸ்டெல்லாவுக்கும் அலெக்ஸ் பாண்டியனுக்கும் இன்று இந்த திருச்சபையில திருமணம் நடக்க போகுது. இதுல உங்க எல்லாருக்கும் விருப்பம் தானே? யாராச்சும் மறுப்பு தெரிவிக்கிறதா இருந்தா தாராளமா தெரிவிக்கலாம். ஐயோ, இந்த சரோஜா வாயை திறந்து சம்மதம் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. என்ன ஃபாதர் இப்படி கேக்குறீங்க? ரெண்டு வீட்டுக்கும் முழு சம்மதம் பாத்துக்கோங்க. மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. ரொம்ப சந்தோஷம். ஜேம்ஸ் பாண்டியன், உங்களுக்கு ஸ்டெல்லாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மனப்பூர்வ சம்மதம் தானே? சம்மதம் ஃபாதர், சம்மதம். சரி, அதே மாதிரி ஸ்டெல்லா, உனக்கும் ஜேம்ஸ கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம் தானேமா? ஸ்டெல்லா, உன்னதே கேள்வி கேட்கறாங்க, பதில் சொல்லு. சொல்லுமா, உனக்கு ஜேம்ஸ கல்யாணம் பண்றதுக்கு சந்தோஷம் தானே? முழு சம்மதம் தானே? அம்மாடி ஸ்டெல்லா, ஃபாதர் கேக்குறல பதில் சொல்லுமா. என்ன பேசாம அமைதியா இருக்க? பதில் சொல்லுமா.
இல்ல ஃபாதர், எனக்கு சம்மந்தம் இல்ல.
ஸ்டெல்லா, என்னது இது? ஃபாதர் என்ன கேக்குறாங்க, நீ என்ன பதில் சொல்லிட்டு இருக்க? வெளியாட நேரம் இல்ல, ஒழுங்கா வாயை திறந்து சம்மதம்னு சொல்லு.
என்னைய மன்னிச்சிடுங்கப்பா, எனக்கு இந்த கல்யாணத்துல ஒரு துளி கூட சம்மந்தம் இல்ல இல்ல இல்ல.
ஸ்டெல்லா, இருங்க இருங்க, அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னா ஏன் கட்டாயப்படுத்துறீங்க? முன்னாடியே கல்யாணத்துல விருப்பம் இல்லையா இருக்கான்னு நீங்க கேட்க மாட்டீங்களா? ஐயோ ஃபாதர், இவ சம்மதம் இல்லாம நாங்க எதுக்காக இவளுக்கு கல்யாணம் பண்ண போறோம் சொல்லுங்க பாப்போம். இவ சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணோம்.
அதானே கேட்டி ஸ்டெல்லா, அன்னைக்கு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கானே கேட்டப்போ மண்டிய மண்டிய ஆட்டினவோ, இப்ப என்ன டீ பிடிக்கலன்னு சொல்லி மண்டிய ஆட்டுற?
ஏமா ஸ்டெல்லா, என்னம்மா இது? இன்னும் ஒரு நிமிஷத்துல உங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் முடிஞ்சிருக்கும்ல, அதுக்குள்ளார அவசரப்பட்டு ஏமா இப்படி என்னென்னமோ பேசுற?
எல்லாரும் பேச வேண்டியதுல பேசி முடிச்சிட்டீங்களே, இப்ப நான் பேசலாமா? இங்க பாருங்கப்பா, அன்னைக்கு நீங்க இவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமானு கேட்டீங்க, நானும் சம்மதம்னு சொன்னேன். எதனால தெரியுமா? நீங்க எனக்கு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நல்லதுக்கு தான் செய்வீங்கன்றதுனால தான் இவரை பத்தி நான் எதுவுமே தெரிஞ்சுக்காம சம்மதம்னு சொன்னேன். ஆனா அதுக்கப்புறம் தான் இப்போ எனக்கு சில பல விஷயம் எல்லாம் இவரை பத்தி நான் தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறமா நான் எப்படி இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ முடியும் சொல்லுங்க பாப்பா.
ஏமா அப்படி என்னம்மா என் மாவன் தப்பு பண்ணிட்டா?
என்ன தப்பு பண்ணாரா? இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிட்டு அந்த உண்மையை என்கிட்ட மறைச்சிட்டு இப்ப என்ன கல்யாணம் பண்ண நினைக்கிறாரே, இது தப்பு இல்லையா?
ஸ்டெல்லா, என்ன பேசுற? அவ என்னோட இருபது வருஷம் ஃப்ரெண்டு, அவ என்கிட்ட எந்த உண்மையும் மறைக்க மாட்டான் பாத்துக்க. அதானே ஏமா, ஏமா இப்படி எல்லாம் பேசுற? யாருன்னா எதுனா சொன்னாங்கன்னா நீ அதை அப்படியே நம்புவியா? படிச்ச பொண்ணு தானே. என் மவனை பார்த்தா அப்படி போய் சொல்ற மாதிரியா இருக்கு.
உண்மையா பொய்யோ அது உங்களுக்கு தானே தெரியும். ஆனா அவசியமா என் வாழ்க்கையை நான் வீணாக்க முடியாதுல்ல. கேட்டி அம்மா ப்ளீஸ் போதும் நிப்பாட்டுங்க. எந்த ஒரு பொண்ணும் இந்த விஷயத்துல பொய் சொல்ல மாட்டாங்க பாத்துக்கங்க. அவரை பத்தின உண்மை எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. சில பல ஆதாரத்தை நான் நேரடியா கண்ணாலே பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா தான் கன்ஃபர்மும் பண்ணேன். இங்க பாருங்கப்பா, யாரையும் அசிங்கப்படுத்துன்றது என்னோட எண்ணம் கிடையாது. ஆனா அவசரப்பட்டு என் வாழ்க்கையை நான் பாழாக்கிக்க முடியாதுல்ல. யாரோ ஏதோ சொல்றீங்கன்னு நாங்களும் சரின்னு சொல்லிக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு அவசரப்பட போறது நான் தானப்பா. கேட்டி, உங்க அப்பா உனக்காக பார்த்து வச்சு சம்மந்தம் சரியில்லைன்னு சொல்றியா? எங்க வந்து என்ன பேசுறடி? குடும்ப மானத்தை வாங்காத. நீங்க குடும்ப மானத்தை பத்தி யோசிக்கிறீங்க, நான் என் வாழ்க்கைய பத்தி யோசிக்கிறேன். கல்யாணம்னா என்னம்மா நினைச்சீங்க? கோயில்ல கெடா வெட்டுவாங்களே அந்த மாதிரி நினைச்சுக்கலோ? ஒரு ஆட்டை குளிப்பாட்டி அழகுபடுத்தி அதுக்கு பூ விட்டு பொட்டி இட்டு மாலை போட்டு மேல தாளத்தோட மங்களகரமா இட்டுட்டு போய் அதை கடைசியில பலி கொடுத்து சாவடிப்பாங்களே, அந்த மாதிரி தான் பொண்ணுங்களோட வாழ்க்கை ஆகி போடுச்சு. அப்படித்தானப்பா? கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு கடைசி நேரத்துல பிடிக்கலன்னு சொன்னா குடும்ப மானம் போயிடும் உடனே கட்டாயப்படுத்துறீங்க. ஆனா காலத்துக்கும் எங்க வாழ்க்கை போயிடுமே, அதை பத்தி யோசனை பண்ணி பேசுறீங்களா? எங்க அவரை சொல்ல சொல்லுங்க பாப்போம். இன்னொரு பொண்ணுக்கு அவருக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். அப்படியே சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மந்தம் இல்ல. இது உண்மையா பொய்யோ? ஆனா எப்ப அவரை பத்தின ஒரு விஷயம் என் காதுக்கு வந்துருச்சோ, இதுக்கப்புறமா அவரோட கல்யாணம் பண்ணிட்டு நான் வாழ்றது சரியா வராதுப்பா. என்னங்க இப்படி எல்லாம் பேசுற இந்த பொண்ணு? இங்க பாருங்கப்பா, இன்னொரு பொண்ணோட பாவத்துக்கு நான் ஆளாக விரும்பல. அதனாலதான் சொல்றேன், இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம். ஒரு போக்கிரி பையனோட பொண்டாட்டியா இருக்கணும்னு எனக்கு விருப்பம் இல்ல பாத்துக்கங்க. அவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதோ அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா எப்ப எனக்கு சந்தேகம் வந்துருச்சோ, இதுக்கப்புறமா இந்த சம்மந்தம் நடக்காதுப்பா. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க.
அது எப்படி நிறுத்த முடியும்? என் மவளோட வாழ்க்கை என்ன ஆகும்? இது பாருடா, யாரோ ஏதோ சொல்லிக்கிட்டு நம்பிக்கிட்டு அநேகமா என் மவனை சந்தேகப்படாதீங்க. கேட்டா நம்ம என்ன இன்னைக்கு நேரத்தமா பழகுறோம், எத்தனை வருஷமா பழகுறோம், நம்மளோட பழக்க வழக்கம் என்னன்னு உனக்கு தெரியாதடா.
அங்கிள், நீங்க பழகுன பழக்க வழக்கத்தை பத்தி பேசுறீங்க, நான் என் வாழ்க்கை பறி போக கூடாதுன்னு பேசுறேன். எங்க உங்க பையனோட முகமே தெரியல, அவர் வாயை திறந்து சொல்ல சொல்லுங்க பாப்போம். அவருக்கும் எந்த பொண்ணுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு.
அவ்வளவுதானே சொன்ன கல்யாணம் கட்டிப்பிடல. அடே ஜேம்ஸ் சொல்லுடா.
அவர் சொல்ல மாட்டாரு, ஏன்னா குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்கும்ல, அதனால குனிஞ்சு தலை நிமிராம நின்னுட்டு கிடக்காரு. எம்மாடி செல்லா, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளவு கோவம் ஆகாதுமா? தபாடு கல்யாணமான மேடை வரைக்கும் வந்துட்டு கடைசியில கல்யாணத்தை நிறுத்து போனா நாளைக்கு என் மவனுக்கு அசிங்கம் வராது, உனக்குதே கெட்ட பேர் வரும். அப்புறம் நாளை பின்ன உன்னைய எவன் கல்யாணம் கட்டிக்குவான்? ஓ, அதான் உங்க கவலையா? சரி அஸ்வின் இங்க வாங்க, எல்லாரும் நல்லா பாத்துக்கிடுங்க. இவர் பேர் தான் அஸ்வின். அப்பா, இவர் பேர் அஸ்வின். இவரும் நானும் ஒன்னா காலேஜ்ல படிச்சு உதவியா என் கூட டாக்டர் படிச்சுட்டு எனக்கு ஒரு நல்ல பிரைவேட் ஹாஸ்பிட்டல் டாக்டரும் நல்ல உத்தியோகத்துல வேலை செஞ்சுட்டு கிடக்காரு. ஆரம்பத்துல அவர் என் மேல ஆசைப்பட்டு எனக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணாரு. ஆனா நான் தான் அவர் லவ்வை ஏத்துக்காம மறுத்துட்டேன். அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் என்னைய தப்பா நினைச்சிட்டு இருக்காரு. இதுக்கு பேரு தாப்பா உண்மையான லவ். ஆனா இவங்க வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் பண்ணிட்டு அதை மறைச்சி என் கழுத்துல தாலி கட்டணும்னு பாக்குறாங்க. இது ரொம்ப தப்பு இல்லையாப்பா? சொல்லுங்க பாப்போம். இதுக்கு பேர் உண்மையான லவ்வா? அந்த பொண்ணு தப்பே பண்ணியிருந்தாலும் கடைசி வரைக்கும் அவளுக்காக காத்துட்டு கிடக்கணும்ப்பா. அதுதானப்பா உண்மையான லவ். இவரு ஏற்கனவே ஒரு பொண்ணுக்கு உண்மையாவே இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன கல்யாணம் பண்ணா மட்டும் எப்படிப்பா அவரு உண்மையா இருப்பாரு? சொல்லுங்கப்பா. எனக்கு அஸ்வினை கல்யாணம் பண்ணிக்கணும் தான்ப்பா ஆசை. இவரோட தான் எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு நான் ஆசைப்படுதேன். தயவு செஞ்சு சரின்னு சொல்லுங்கப்பா.
என்னம்மா நீ இப்படி பேசுற? உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நான் ஒரு நாளும் காரணமா இருக்க மாட்டேன். உனக்கு இந்த பையனை தான் பிடிச்சிருக்குன்னு என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா கண்டிப்பா நான் இவனையே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேம்மா. அடே என்னடா பேசுற? போதும்டா அலெக்ஸ், போதும். என் பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்தை நான் ஒரு நாளும் பண்ண மாட்டேன் பாத்துக்க. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அவ என்ன ஆசைப்படாலோ அதுதான் நடக்கும். அவளுக்கு உன் அவனை கட்டிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டால அதோடு விட்டுது, எல்லாம் முடிஞ்சு போச்சு பாத்துக்க. அவ உங்க பையனை பத்தி சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். அது உங்க வீட்டு பிரச்சனை, அதுக்குள்ளார நாங்க வரமாட்டோம். ஏன்னா உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிப்போச்சு. நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடந்திருந்தா நாம சம்மந்தி வீட்டுக்காருங்க. ஆனா அப்படி கல்யாணம் நடக்கல. அப்படி இருக்கும்போது அது உங்க வீட்டு பிரச்சனை, நீங்க தான் பாத்துக்கணும். ஆனா என் மவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா விட்டுடுங்க. என் மவ ஆசைப்பட்ட மாதிரி அந்த பையனையே அந்த பையனையே நான் என் வீட்டு மாப்பிள்ளைய ஏத்துக்கிறேன், விட்டுடுங்க.
என்னங்க என்ன இப்படி பேசுறாரு இந்த ஆளு?
நமக்கு மரியாதை இல்லாத இடத்துல நாம எதுக்காக இருக்கணும்? உன் மவளை கூட்டிக்கிட்டு வா போவோம். இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது, வா போவோம். அடே ஜேம்ஸ், பண வெளியே வா போவோம்.
அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நான் சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டீங்க.
என்னம்மா இப்படி பேசுற? என் உயிர், எங்க சொந்த பந்தம் எல்லாமே நீதானம்மா. உனக்கு பிடிக்காத விஷயத்த நான் ஏமா செய்ய போறேன் சொல்லு பாப்போம். அப்பா ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுமா, சரியா?
என்னப்பா இப்படி பேசுறீங்க? அப்பா அஸ்வின் ரொம்ப நல்லவர், நல்லா படிச்சிருக்காரு, நல்ல வேலையில இருக்காரு, ரொம்ப குணமானவருப்பா. என்ன நானும் அவரும் ஒன்னா தானே படிச்சோம். அவரை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும்ப்பா. அவரோட எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கப்பா.
சரிம்மா. ஃபாதர் நீங்க ஆரம்பிங்க. தம்பி அஸ்வினி, இந்த பொண்ணு ஸ்டெல்லாவை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு விருப்பமா?
விருப்பம் தான் ஃபாதர்.
வணக்கமா.
எனக்கும் விருப்பம் தான் ஃபாதர்.
சரி, அப்ப ரெண்டு பேரும் மோதிரத்தை மாத்திக்கிடுங்க.
என்னங்க என்ன எதுவும் பேசாம வாயை பொத்திக்கிட்டு வெளியே வந்துட்டீங்க?
என்னடி பேச சொல்ற? அவன் தான் சொல்லிவிட்டானே, என் மவளுக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்தை நான் கட்டி வைக்க மாட்டேன்னு. அதுக்கு மேல உன் மாமா வேற அப்படி எல்லாம் எதுவும் இல்லைன்னு அடிச்சு பேசி சாதிக்க வேணாவா? அவன் பாட்டுக்கு சைலண்டா இருக்கான். அப்பனா அந்த பொண்ணு சொல்றது எல்லாம் உண்மைன்னு தானே இப்படி. அப்பா, அவ எப்ப எல்லாரும் முன்னாடி நிக்க வச்சு கேள்வி கேட்டாலோ இதுக்கப்புறமா நம்ம உண்மையை மறுக்கிறது தப்பு இல்லையாப்பா? அதனால பேசாம அமைதியா இருந்துட்டேன்.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்களே, இப்ப பாத்தீங்களா உங்க ஃப்ரெண்டு அவன் அவளும் சேர்ந்துக்கிட்டு எல்லாரும் முன்னாடி சேர்ந்து நம்மள அசிங்கப்படுத்தி தலை குனிய வச்சு விட்டாங்க.
ஆமா, உன் பையன் ரொம்ப யோகியம், அவனால தாண்டி எல்லா பிரச்சனையும். முதல்ல அவன் யோகியமா இருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டு போனா முதல் கல்யாணத்தை போ, இப்போ ரெண்டாவது கல்யாணத்தை போவோம், அவனாலதான் அசிங்கம் உண்டாச்சு. நான் என்னப்பா செஞ்சேன்? ஒரு பொண்ணு நாம ஏமாத்தணும்னு நினைச்சோம், அதே இன்னொரு பொண்ணு நம்மள ஏமாத்திட்டா. வாய மூடுறா. எல்லாத்துக்கும் காரணம் இவதே. இவனாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்தது. டேய், என்ன நீ நினைச்ச மாதிரி கல்யாணத்தை நிறுத்திவிட்டல?
ஐயோ தப்பு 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 தப்பு. முன்னாள் மாமனாரே, உங்க முகத்தை பார்த்து சொல்றேன், சாமி சத்தியமா நான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைக்கவே இல்ல. சும்மா பார்க்கலாந்தே வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே ஒரு சர்ப்ரைஸா இருக்கு. உங்க கல்யாணம் இப்படி நின்னு போகணும் நான் கனவுல கூட நினைக்கல. பாத்துக்கிடுங்க. அடுத்து உங்களை ஏமாத்தணும்னு நினைச்சுக்கல, அதான் ஆண்டவன் வச்சான ஆப்பு மாப்பு வச்சான ஆப்பு. அடியாய் என்னடி இழிப்பு வேண்டி கிடக்கா? ஏன் அவன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு இவளுக்கு கூட பண்ண இல்ல. கூடி சீக்கிரம் இவளை விட அழகானவளா படிச்சவளா நல்ல பெரியவளா பார்த்து நான் என் மகனுக்கு கல்யாணம் கட்டியா வைக்க போறோம்.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்?
விதை விதைப்பவன் விதையை அறுப்பான், வினை விதைப்பவன் வினையை தான் அறுப்பான். திருந்தாத ஜென்மங்கள். நீங்க செஞ்ச பாவத்துக்கு இன்னும் நிறைய அனுபவிப்பீங்க.
இவள அப்பா போதுப்பா போதும். என் மனசுல கல்யாணம் ஆசையை கொண்டாக்கி இப்ப கடைசியில இப்படி ஆகி போச்சு. போதும்பா, இதுக்கப்புறம் தயவு செஞ்சு கல்யாணம் பேச்சு எடுக்காதீங்க.
என் வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. கஷ்டப்பட்டு காசு போட்டு செலவு பண்ணி கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணா கடைசியில கண்ட நாயெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகுது. ஏன் அவனுக்கு ஒரு கல்யாண காட்சியுமே நடக்கல. ரோட்ல போற வர நாய்ங்கெல்லாம் இவனை பார்த்து சிரிச்சிட்டு போறாங்க.
நம்மள நம்ப வச்சு இந்த குடும்பமே கை தரிச்சிச்சு. இவங்களை சும்மா வரக்கூடாது.